ஆஸ்திரேலியர்களின் வயதிற்கேற்ப வங்கிக் கணக்குகளில் எவ்வளவு சேமிப்பை பராமரிக்க வேண்டும் என்பது குறித்து சமீபத்தில் ஆய்வு நடத்தப்பட்டுள்ளது. வெஸ்ட்பேக் புள்ளி விவரங்களின்படி ஆஸ்திரேலியர்களின் வங்கிக் கணக்குகளில் உள்ள நிதி நிலைமைக்கு ஏற்ப இந்த வகைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பதினேழு வயதிற்குட்பட்ட ஆஸ்திரேலியர்களுக்கான வங்கி வைப்பு சேமிப்பின் சராசரி மதிப்பு இரண்டாயிரத்து எழுநூற்று இருபத்தி ஒன்பது டாலர் மற்றும் மூவாயிரத்து பதினேழு டாலர் ஆகும். பதினெட்டு முதல் இருபத்தி நான்கு வயதுடையவர்களின் சராசரி வங்கிக் கணக்கு சேமிப்பு மதிப்பு இரண்டாயிரத்து எண்ணூற்று இருபத்தி எட்டு டாலர் என்றும், இருபத்தைந்து முதல் முப்பத்தி நான்கு வயதுடைய ஆஸ்திரேலியர்கள் சராசரியாக ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்து டாலர் வங்கி சேமிப்பை கொண்டிருப்பதாகவும் அறிக்கைகள் காட்டுகின்றன. முப்பத்தைந்து மற்றும் நாற்பத்தைந்து வயதிற்குட்பட்ட ஆஸ்திரேலியர்கள் சராசரியாக பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழு டாலர் வங்கி வைப்பு தொகையை வைத்துள்ளனர் மற்றும் இருபத்தி இரண்டு சதவீத சேமிப்பு இலக்கு இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. நாற்பத்தைந்து முதல் ஐம்பத்தி நான்கு வயதுடைய நடுத்தர வயது ஆஸ்திரேலியர்களின் சராசரி வங்கிக் கணக்கு சேமிப்பு இருபதாயிரத்து நூற்று அறுபத்தி ஐந்து டாலர் ஆகும். ஓய்வு பெறும் வயதில் ஐம்பத்தைந்து முதல் அறுபத்தி நான்கு வயதுடைய ஆஸ்திரேலியர்களின் சராசரி வங்கி சேமிப்பு முப்பத்தி இரண்டாயிரத்து எண்ணூறு டாலர் ஆகும்.